ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் போகி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஜனவரி 14ஆம் தேதி. ஸோ போகி கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய ஃபன்னெல்லாம் மேலே நடந்துட்டுருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
போகி கொண்டாடுறோம். ஹாய். எதாயா சொல்ற?
தங்கப்பிள்ளை, தங்கப்பிள்ளை, இங்கே பாருமா.
வீடியோல ஆட் பண்ணிடாத.
பார்த்து பார்த்து மெதுவா.
அங்க அங்க அவ பண்றது.
குளிர் காயுதுயா?
சிக்குடு.
ரொம்ப குளிர்தா? Jackie, come on Jackie, come on Jackie. நல்ல பையனா நீ.
சூடு சூடு.
வா கொடு, போகி கொண்டாடுவோம்.
சூடு சூடு. குச்செல்லாம் வேணாம், நீங்க வா.
நீ எனக்கு கத்திரிக்கோல்ல பண்ணிட்டு இருக்க.
பட்டன் அவுத்துட்டு இருக்கேன். பட்டன் யூஸ் ஆகும்ல.
என்ன ஒரு புத்திசாலித்தனம். ஜாக்கி இங்க பாரு, இங்க பாரு ஜாக்கி, இங்க பாரு.
ஜாக்கி வாடா வாடா வாடா.
அக்கா அப்படின்னு திரும்பினா கரெக்டாயிரும்.
ஹாய்.
ஹாப்பி போகி. போகி சொல்லுமா.
சப்பிராத. ஹாப்பி
பார்க்குற பெருசாகி இந்த வீடியோ பார்க்குற. ஓகே, டாடா. முழிக்கிறாவ. டாடா காமிச்சு, டாடா காமிச்சு, டாடா காமிச்சிரு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
அபிச்சுக்க அபிச்சுக்க.
போகி எல்லாம் சேஃபா கொண்டாடுங்க.
யாமா
ஹாப்பியா கொண்டாடுங்க.
யாமா. கை பிடிச்சுக்கோ, கை பிடிச்சுக்கோ, கை பிடிச்சுக்கோ.
போலீஸ் எதுக்கு வந்தா போட்டு தீய போட்டு.
நைட் ஃபுல்லாக அப்படியே பிடிச்சி நில்லு பாட்டி. ஹாப்பி போகி சொல்லு.
ஹாப்பி போகி.
ஹாப்பி போகி. அவ நினப்பா என்னடா பண்றீங்க என்ன வச்சுன்னு.
ஹாப்பி போகி.
நமஸ்தே ஜி. ரெட்டி காரு.
அனைவருக்கும் வணக்கம்.
ரெட்டி காரு.
கும்பிட்டுரு.
ரெட்டி காரு. நைட் நேரத்தில் ரோடை கூட்டிகிட்டு இருக்குதுக்கா. அக்கா அங்கே என்ன இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு இருக்க. அங்கே அவ்வளோ குப்பை இருக்குது, அதை அரிக்காம.
பைக்கு தள்ளி வை, அங்க கூட்டிட்டு க்ளீன் பண்ணி வைப்போம்.
இது ஏதோ லைட்டு தெரியுது, என்னன்னு தெரில. யார் இது? லைட் அங்கனே வளையுது.
அம்மா சித்தி சுட்டுருமா.
ஜாக்கிங் வா, ஓடிந்துரு.
ஜாக்கிங் வா. கீழே விடுறதா இல்ல, கீழே விட்டா ஏதோ ஆபத்துன்னு தோணும்.
ஆமாம், அவளை பிடிச்சி வச்சுக்கோங்க. நீ கொண்டாத கொண்டா.
வருஷமா ஒரு பழசா இருக்கு, நான் போட்டுட்டா தூக்கி.
இங்கே ராஜா, ராஜா முன்னாடி நான் கேட்டேன்.
பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாளான இன்று வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எரித்து தமிழக மக்கள் போகி பண்டிகையை கொண்டாடினர்.
ரொம்ப வருஷமா பழசா வந்திருக்கு.
பொங்கல் பண்டிகையை வரவேற்கும் விதமாக மார்கழி மாதத்தின் கடைசி நாளான இன்று போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதன்படி வீட்டில் இருக்கும் தேவையில்லாத பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி போகி பண்டிகையை தமிழகம் முழுவதும் மக்கள் உற்சாகத்துடன் இன்று கொண்டாடி வருகின்றனர்.
அவ பாரு சிரிக்கிறேன்.
கமா ரோலிங் ஆக்ஷன்.
பழைய கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கு ஏற்ப வீட்டில் உள்ள பழைய பொருட்களை தீயிலிட்டு கொளுத்திய போது சிறுவரை கொட்டி சிறுவர்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
பாட்டி இதுக்கு கொஞ்சம் போட்டு விடு.
பழைய
ஓடியா ஓடியா ஓடியா, இங்கே வாமா இங்கே வாமா இங்கே வாமா இங்கே வாமா இங்கே வா இங்கே வா. ஆடலாமா? ரெடியா?
Ready ready ready. எந்திரி எந்திரி.